இந்த சமூகம் சாதிய சமூகமாக இருக்கிறது, ஏற்றத்தாழ்வுகள் கொண்டதாக இருக்கிறது, அடிமைப்படுத்துவதாக இருக்கிறது. அதைத்தான் நம்முடைய குருநானக் அவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்றால், தனி மனிதன் உண்மையை பெறட்டும், உண்மையை நோக்கி அவன் செல்லட்டும். ஆனால் குருநானக் அவர்கள் தனி மனிதனுடைய விடுதலை இங்கு அவன் சுயமாக சிந்தித்து உண்மையை அறிவதால் மட்டும் கிடைத்துவிடப் போவதில்லை, அது சமூகத்தில் இருக்கிறது, அதைத்தான் துடைத்தெறிய வேண்டும் என்று கிளம்பினார்கள் குருநானக் அவர்கள். அதற்குத்தான் பேகம்பூரா என்று கூறுகிறார்கள். அதாவது ஒரு சிட்டி, ஒரு நகரம். நினைத்து பாருங்கள், ஒரு தனி மனிதன் துன்பத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று கூறுவது பௌத்தம். ஆனால் ஒரு நாடே துன்பத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று கூறுவது எது? சீக்கியம். அதைத்தான் குருநானக் அவர்கள் 10 அந்த குருமார்கள் அவர்கள் அதே பாதையில் நிறைய தத்துவ